Thank you very much S N Sami sir. சாரோட ரெண்டாவது படம் இது. நான் ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் மம்முட்டி சாரோட மலையாள படம் ஒன்று. ஸோ ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு கேமியோ ரோலாக இருந்தாலுமே, ஹலோ யா கேமியோ ரோலாக இருந்தாலுமே ஒரு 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 ரெஃப்ரெஷிங்லி புது புது படம். அண்ட் படம் பார்த்துட்டு போகிற ஆடியன்ஸ் வந்து டெஃபினட்டாக பாசிட்டிவாக ஃபீல் பண்ணுவாங்க. என்னுடைய லைஃப்பில் நான் ஃபீல் பண்ணது, believe in yourself, nature will help you. அது வந்து ninety nine point nine percent true. எனக்கு நிறைய விஷயங்கள் அது மாதிரி நடந்திருக்கு. அண்ட் சமீபத்தில் இந்த மேக்ஸ் கிளாட்வெல்லுடைய அவுட்லையர்ஸ்னு ஒரு புக்கு படிச்சுட்டு இருக்கேன். That also அதான் கேட்டேன் சாமி சார் கிட்ட, அந்த புக்கு படிச்சுட்டு இருக்கேன் சார், எனக்கு இந்த படம் பார்க்கும்போது it gives you hope. தியேட்டர்லேருந்து வெளியே வரும்போது டெஃபினெட்லி எல்லா ஆடியன்ஸுமே ஒரு ஹோப்போடு வருவாங்க. யாரும் யாரையும் கொல்லலை, பாசிட்டிவாக இருக்குது. சாமி sir, this film definitely will be doing well and all the best and thank you sir. Need your blessings.
அனைவருக்கும் வணக்கம். S N Sami sir and Priyadarshan sir ரெண்டு லெஜெண்ட் இருக்கக்கூடிய மேடையில் நம்ம நிற்பதே ஒரு பெரிய பாக்கியம். ஒரு தாய் தன் குழந்தைகளுக்கு வித்தைகளை கற்றுக் கொடுத்து மேடையில் நடமிட்டு பேச விட்டு ஆட விட்டு சபையில் உட்கார்ந்து ஒரு புலகாங்கிதம் அடைவாங்க. அது ஒரு எழுத்தாளருடைய விஷயம். தான் எழுதக்கூடிய எழுத்து என்பது காட்சி வடிவமாக மற்றவர்களை கைதட்டுக்கு ஆளாகிற பொழுது ஒரு தாய்மையுடைய உணர்விலிருந்து அவங்க ரசிப்பாங்க. அதை போல் ஒரு இந்தியன் சினிமாவில் ஒரு ஆண் சரஸ்வதியாக சாமி சார் நான் பார்க்குறேன். ஒரு சரஸ்வதி ஒரு ஆண் வேடமிட்டு அவையில் அமர்ந்து அவருடைய எழுத்துக்கு மற்றவர்கள் அதுவும் மம்முட்டி சார்லாம் நாற்பத்தி நாலு படம் என்பது இது எவ்வளோ பெரிய ரெக்கார்டு, எனக்கே இன்றைக்கி தான் தெரியும். பதினேழு படங்கள் மோகன்லால் சார், பிரியதர்சன் சார் சொல்வார், எனது எண்பது சதவீத வெற்றிக்கு அவர் காரணம். அதுக்கு மேலே அவருக்கான ஒரு முத்தாய்ப்பு இங்கே தேவையே கிடையாது. ஸோ அதனால தான் எஸ் என் சாமி சார் சொன்ன உடனே நான் வந்து பிரபாகர் சார் கூப்பிட்ட உடனே ஓடி வந்துட்டேன், இது ஒரு கடமை அப்படின்ற மாதிரி. ஸோ எழுத்தாளர்களை எவர் ஒருவர் மதிக்கிறோமோ வீட்டில் அம்மா அப்பா மதிக்கிற மாதிரி அது. ஸோ அந்த வகையில் எஸ் என் சாமி சார் மேடையில் அமர வைத்து நம்மெல்லாம் அவர் வந்து பக்கத்தில் அமர்ந்திருப்பது என்பது பெரிய பாக்கியம். இந்த சீக்ரெட் என்பது முதல் முதலாக அவரே ஒரு தாயே மேடையில் வேந்து வேடமிட்டு ஆடுவதைப் போல அவரே இயக்கியிருக்கிறாங்க. அவ்வளவு அற்புதமாக இருந்தது. சில காட்சிகள் காட்சி வடிவப்படுத்தப்பட்டிருக்கு, சில காட்சிகள் அற்புதமாக வசன ஒரு வசனத்தின் மூலமாகவும் காட்சிகள் மூலமாகவும் மிக்ஸ் பண்ணி ஒரு அற்புதமான ஒரு படத்தை கொடுத்துருக்காங்க. தலைவாசல் விஜய் சார் சொன்ன மாதிரி பாசிட்டிவ் பாசிட்டிவ் என்பது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வந்து கையாண்ட சூசக மந்திரம். ஒரு காதல் லவ் ஃபெயிலியர் கூட அன்பே வா அப்படிம்பார். ஸோ பாசிட்டிவ் என்பது மனிதர்களை நிச்சயமாக நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். நல்ல கருத்தை கையாண்டிருக்காங்க. சீக்ரெட் வெற்றி பெற நான் எல்லாம் வல்ல என் தாய் தந்தை இறைவனை வணங்குகிறேன். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம்.
தமிழ் திரையுலகில் தமிழ் திரையுலகில் இந்திய திரையுலகிலேயே ரைட்டர்ஸ், அந்த எழுத்தாளர்களை மதிக்கிற ஒரு ஃபீல்டு எதுனா அது மலையாள ஃபீல்டு தான். கேரளா சினி ஃபீல்டு தான் எழுத்தாளர்கள் அவ்வளோ மரியாதை கொடுப்பாங்க. நான் பிரியதர்ஷன் சார் கூட சினேஜ படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கேன். அது பிரியாத வர வேண்டும்னு படம். மலையாள இயக்குனர் கமல் சார் கூட கோடேட்டாக ஒர்க் பண்ணியிருக்கேன். அவங்க கூட ஒர்க் பண்ணுறது ஒரு புது அனுபவம். நம்ம லெஜண்ட் லெஜண்ட் சொல்லுவோம், படம் சொல்லிட்டே இருப்போம் லெஜண்ட் லெஜண்ட்னு. ஆனால் லெஜண்டுக்கு லெஜண்ட்னா அது ஒரு முழு தகுதி ஆனவர் நம்ம S.N சாமி ஐயா அவர்கள் தான். ஒரு அப்பா அம்மா வந்து ஒரு அஞ்சாறு பிள்ளை பெற்றிருப்பாங்க. எல்லா பிள்ளைகளுக்கும் கல்யாணம் பண்ணி, பொண்ணுகளுக்கு கல்யாணம் பண்ணி, பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணி, பேரன் பேத்தியும் எடுத்ததுக்கப்புறம் அறுபது கல்யாணம் பண்ணுவாங்க. அது மாதிரி தான் ஐயா அறுபத்தி ஏழு படத்துக்கு எழுத்தா ஒரு கதை எழுதி திரைக்கதை எழுதி இன்றைக்கி அறுபதாம் கல்யாணம் மாதிரி அவர் அவரே இன்றைக்கி படத்தை இயக்கியிருக்காரு. ஆமாம், அறுபதாம் கல்யாணம் அடுத்து எண்பதாம் கல்யாணம் பண்ணணும் சார் நீங்கள். இல்லை சதா சதாவிசம்பாங்க. ஆமாம், அதையும் நீங்கள் காட்டணும். இந்த படம் பார்க்கும்போது ஒன்று தான் நம்ம சொல்லுவோம், தமிழ் வந்து விதி மதியால் வெல்லலாமோ. ஆனால் இது வேறு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக சொல்லியிருக்காரு, விதியை புண்ணியத்தால் வெல்லலாம். அப்புறம் மூடநம்பிக்கையை வெல்றது எதுனா வேறு எதுல, நம்பிக்கை தான் மூடநம்பிக்கை வெல்லும். நம்ம எந்த அளவுக்கு நம்ம நம்புகிறோமோ, நம்ம உழைப்பு நம்புகிறோமோ, நம்மளும் நம்புகிறோமோ, அங்கே மூடநம்பிக்கைலாம் இடம் இருக்காது. அதே சமயம் ஆன்மீகம், அதான் கடவுளை நம்புன நம்புகிறவங்களுக்கும் கடவுளை கடவுளை உணர்றவங்களுக்கு தான் சில விஷயங்கள் ஆண்டவர் உணர்த்துவார். அதான் சகுனம். சகுனங்கிறது ஆண்டவரை நம்ப நம்ப சகுனங்களை மூலமாக சிலதை காட்டுவார். இது சரியாக வராது. நம்ம ஒரு முடிவு எடுக்கும்போது அது சகுனம் மூலமாக நமக்கு தெரியும். நம்ம தலைவர் விஜய் சார் சொன்ன மாதிரி பலமுறை நான் உணர்ந்திருக்கேன். அதை மீறி பண்ணதெல்லாம் எனக்கு கொஞ்சம் சரியாக வரல. அதையும் சார் இதில் கொஞ்சம் சொ அங்கங்கே சொல்லியிருக்கிறாரு. ஒரு விஷயந்தான், நல்லது நினச்சா நல்லது நடக்கும், நல்லது செ நல்லது செஞ்சால் நமக்கு வர கெட்டதும் விலகி. இதுதான் இப்போ சார் வந்து அழகாக மூடநம்பிக்கையாகவும் இல்லாமல் அதை மீறி நம்பிக்கையை இந்த படத்தில் வச்சுருக்காரு. சீக்ரெட் இது வந்து இங்கே பெரிய பட்ஜெட் படம், சின்ன பட்ஜெட் படம் அதெல்லாம் எதுவுமே இல்லை. கதை நல்லா இருந்தால் தான் அது படம். கதை நல்லா இருக்கணும், மக்களுக்கு அது பிடிக்கணும். இந்த சீக்ரெட் கண்டிப்பாக மக்களுக்கெல்லாம் பிடிக்கும், மிகப்பெரிய வெற்றி அடையணும். சார் தொடர்ந்து இந்த மாதிரி படங்களை இயக்கணும். இன்னும் எங்களுக்கு படத்தை போட்டு காட்டணும், நாங்கள் உங்கள் கூட பயணிக்கணும். S.N சாமி ஐயா அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். S.N சாமி சாரோட படங்களை வந்து நான் நிறையா பார்த்துருக்கேன் அந்த காலத்துலேருந்தே. ஏன்னா கோயம்புத்தூருங்கிறனால வந்து நிறைய படங்களை வந்து அங்கே ஸ்ட்ரைட்டாக அந்த காலத்தில் ரிலீஸ் பண்ணுவாங்க. அவருடைய சிபிஐ டைரி குறிப்பு அந்த படம் வந்து யூஸ்வலாக வந்து லாங்குவேஜ் டப் பண்ணி அந்த படங்கள் வந்து ஓடும், அது நிறைய நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் வந்து சிபிஐ டைரி குறிப்பு வந்து மலையாளத்திலேயே அந்த படம் வந்து எல்லா ஊர்களையும் ஓடி வெற்றி பெற்ற ஒரு படங்கிற ஒரு பெருமை வந்து அந்த படத்துக்கு உண்டு. யூஸ்வலாக வந்து ஒரு படத்தை பார்ட் ஒன் பார்ட் டூ எடுப்பாங்க, பார்ட் ஃபைவ் வரைக்கும் எடுத்த ஒரு ஒரு படம் சிபிஐ டைரி டைரி குறிப்பு. ஸோ அந்த எழுத்தாளர் S.N சுவாமி சார் நிறையா பண்ணியிருக்காரு. அவர் வந்து எங்கிட்ட அவர்கிட்ட எனக்கு கேட்கணும்னு ஒரே ஒரு கேள்வி மட்டும் இருக்குது, உங்கள் வெற்றிக்கான சீக்ரெட் என்ன சார்? உண்மையிலே வந்து இந்த படத்தை பார்க்கும்போது சீக்ரெட், அதாவது ஜோசியத்தையும் ஆன்மீகத்தையும் அறிவியலையும் இன்னைக்கு நடக்கிற சில விஷயங்களையும் பண்ணி அதை வந்து வெறும் ஜோதிடத்தோடு மட்டும் இல்லாமல் ஆன்மீகத்தோடு மட்டும் இல்லாமல் ரியாலிட்டிக்கு நெருக்கமாக கொண்டு வந்து மனிதனால் எதுவும் சாதிக்க முடியும் அப்படிங்கிற அந்த விஷயத்தோட முடிச்ச அந்த முடிச்சு வந்து அவுத்தது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையணும். அப்புறம் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செஞ்ச எங்கள் எழுத்தாளர் சங்க செயலாளர், அதாவது துணை செயலாளர், அவர் இணை செயலாளராக இருக்கார் பிரபாகர் சார், அவருக்கும் வந்து என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
தம்பி ராமையா அவர்கள் சொன்ன மாதிரி இந்த மேடையில் இருக்கிறதே ஒரு பெரிய பெருமை. இன்றைய இந்திய சினிமா உலகின் மிகப்பெரிய சாதனையாளர் இவர், அதை யாரும் மறுக்க முடியாது. ஒரு படத்தை நம்ம பார்க்கும்போது அந்த படத்தில் வந்து இந்த நம்பகத்தன்மை இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியம். அதுதான் வந்து அந்த படத்தோடு நம்ம ஒன்றி போக செய்யும். அந்த நம்பகத்தன்மை ஏற்படுத்துறதுக்காக எந்த அளவுக்கு ரிசர்ச், இப்போ அவருடைய வெற்றி என்னன்னு கூட பாலசாரன் கேட்டார். இந்த கதையை சொல்கிறதுக்கு அவர் எந்த அளவு ரிசர்ச் பண்ணியிருக்கார் அப்படின்றது இந்த ஸ்க்ரீனில் பார்க்கும்போது நமக்கு தெரியுது. அதாவது எல்லாம், அதாவது என்னென்ன வாதங்களை முன்வைக்க வேண்டுமோ அந்த வாதங்களை எல்லாம் கதாபாத்திரங்கள் மூலமே வச்சுருக்காரு. நமக்கு வந்து ஒரு தெளிவு ஏற்படுறதுக்காக மிக ஒரு சிறப்பான பதிவு. இந்த உருவாக்கம் வந்து ரொம்ப அற்புதமாக அமைந்திருக்கிறதுல ஆச்சரியம் ஒன்று இல்லைன்னா, திரையுலகத்தில் அப்படி ஒரு அனுபவம் அவருக்கு இருக்குது. நிஜமாகவே இந்த மேடையில் இருக்கிறது ரொம்ப ஒரு பெருமை நிகழ்ச்சி. இந்த படம் வந்து ஒரு பெரிய வெற்றி படம். அவர் ஏற்கனவே பல வெற்றிகளை குவித்தவர். அந்த வெற்றியோடு இந்த வெற்றியும் இணைய வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
ஒரு நல்ல படம் பார்த்தோம். சாமி சார் வந்து சித்ரா சார் சொன்ன மாதிரி ரிசர்ச் தான் இது. ரொம்ப அந்த கதை களம் வந்து கதை கரு வந்து அவர் எடுத்திருக்கிறது வந்து அதுக்கே அவர் வந்து பாராட்டணும். சிங்க்ரானிசிட்டி, என்ட்ராபி என்னும் உளவியல் கருத்துக்களையும் எக்ஸ்ட்ரா இஎஸ்பி சொல்லுவாங்களே, எக்ஸ்ட்ரா சென்சரி பர்செப்ஷன் அப்படி, அதெல்லாம் அவருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஏன்னா மூத்த எழுத்தாளர், அவர் படிக்காத புத்தகங்கள் இல்லை, ஆராய்ச்சி பண்ணாத களங்கள் இல்லை, அப்படி எல்லாமே வந்து கதைக்களங்களை வந்து அவர் ஆராய்ச்சி பண்ணவர். இதனால தான் அத்தனை வெற்றிகளை அவர் கூச்சார். இதில் வந்து என்ட்ராப்பியும் சிங்க்ரானிசிட்டியும் எடுத்துக்கிட்டு இருக்காரு. அதில் வந்து அவர் பிடிச்ச கேரக்டர் பாருங்கள். பொண்ணு செத்துருவான்னா உடனே இவ எதுடா நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும், வேறு எவ்வளோது ஒருத்தி பார்ப்போன்னு தானே எல்லாரும் போவாங்க. ஏன்னா இன்னொரு கல்யாணம் பண்ணணுமே செலவாகுமே. அந்த பையன் கேரக்டர் அவர் எடுத்துக்கிட்டு போகிற விதம் அற்புதமானது. அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணணும், பார்த்தோம் பிடிச்சு போச்சுன்னு, அதுக்காக எவ்வளோ லைஃப் ரிஸ்க் எடுக்கிறான் பாருங்க. இதை ஆடியன்ஸ் ஒத்துக்கும் போது இந்த படம் வெற்றியை நிச்சயமாக குவிக்கணும்ல சந்தேகமே கிடையாது. அதனால் சாமி சாரை ஏற்கனவே ஒரு லெஜண்ட் ப்ரூவ் பண்ணிட்டாரு, எதுலேயும் அவர் டைரெக்டாக ப்ரூவ் பண்ண போகிறாரு, அதில் சந்தேகமே இல்லை. அதனால் இந்த மேடையில் அவரோடு நாம் எல்லாரும் உட்கார்ந்துருக்கிறது, அந்த படத்தை பார்க்குறதே நம்ம வந்து ஒரு பெரிய பாக்கியமாக வந்து நினச்சி இதை அரேஞ்ச் பண்ண நம்ம தம்பி பிரபாகர் அவர்களுக்கும் நம்ம வாழ்த்துக்களை சொல்லி, இந்த திரையிடலுக்கு வந்த எல்லாரும், எங்கள் எழுத்தாளர் சங்க செயலாளர், செயற்குழு உறுப்பினர்கள், பாலசேகரன் சாரு, எல்லாம் மற்ற எல்லாம் ரவிமரியா, மற்ற எல்லா நண்பர்களும் வந்து சாய்ரமணி எல்லாரும் வந்திருக்காங்க. இதற்கு மேலே நம்ம மரியாதைக்குரிய பிரியதர்ஷன், அற்புதமான ஒரு டைரக்டர். அவர் வந்து கிட்டத்தட்ட நைன்டி செவன் ஃபிலிம்ஸ் பண்ணிட்டார். அவரும் நம்ம சவுத்துக்கு வந்து இந்தியாவில் வந்து மிக சவுத் இந்தியாவுக்கு பெருமையை சேர்த்து அவரும் இந்த நேரத்தை ஒதுக்கி இங்கே வந்து நம்மளோட இருந்து இந்த திரையிடலுக்கு வந்து கலந்துக்கிட்டு நம்ம எல்லாரையும் வந்து கௌரவிச்சதுக்கும் வந்து அவருக்கும் நன்றி சொல்லிக்கிட்டு, சாமி சார் மென்மேலும் படங்களை இயக்க வேண்டும், இந்த மாதிரி புதுமையான ஆராய்ச்சிக்குரிய கதைக்களங்களை வந்து தேர்ந்தெடுக்க வேண்டும், கதை கருக்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் அவரை வாழ்த்தி எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவித்துட்டு, சாமி சார் வந்து இன்னும் சாதனைகளை படங்கள் கேட்டுக்கொண்டு உரையை முடிக்கிறேன். வணக்கம்.
ஒரு அற்புதமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இந்த படம் கொடுத்துருக்குது. நம்ம ஆங்கிலத்தில் வந்து ஃபைனல் டெஸ்டினேஷன்ஸ் மாதிரி சில படங்கள் பார்த்துருப்போம், தமிழில் உருவங்கள் மாறலாம், மலையாளத்தில் ஐயர் the great, இது எல்லாமே என்ன நடக்க போகுதுங்கிறத கெஸ் பண்ணுற ஒரு படமாக தான் இருக்கும். ஆனால் இந்த படத்தில் வந்து தெர்மோடைனமிக்ஸ் அந்த சயின்ஸை வச்சு அதோட ஸ்பிரிச்சுவலாக கொண்டு வந்து அதை மெடிக்கல் ரீதியாக ஒரு கதையாக்கி கடைசியில் வந்து ஒரு மித்து, பகவத்கீதையில் சொல்கிற மாதிரி நீ எதுவாக ஆக நினைக்கிறாயோ அதுவாக கடவாய், அது மாதிரி நீ எதை நம்புறியோ அது உனக்கு பலன் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு அருமையான மெசேஜை கொடுத்து அந்த படத்தினுடைய உண்மையான சீக்ரெட் என்ன அப்படிங்கிறத நமக்கு உணர்த்தியிருக்காரு. அந்த லெஜெண்டை வந்து இந்த இடத்துல நம்ம தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கம் இங்கே கௌரவிக்கிறத நாங்கள் ரொம்ப பெருமையாக நினைக்கிறோம். ஐயாவுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த மேடையில் நான் இருக்கிறதுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன். நான் எஸ் என் சாமி சார், நான் முதல் முதல்ல பார்த்த மலையாள படமே வந்துட்டு சிபிஐ டைரி குறிப்பு தான். அந்த படம் தான் வந்து சஃபேர் தேட்டரில் பார்த்தேன் நான். எனக்கு ஞாபகம் இருக்கிறது, தேட்டரில் போய் ஒரு மலையாள படம் பார்த்தேனாக்கா அது சிபிஐ டைரி குறிப்புன்றது தான். அதுக்கப்புறம் தான் நியூ டெல்லிலாம் வந்தது பார்த்துருக்கோம். அப்படி ஒரு படம் பண்ண, இத்தனை சாதனைகளை பண்ண எஸ் என் சாமி சார், அவருடைய வயசு வந்துட்டு சொன்னாங்க. இங்கே சினிமாவில் வந்துட்டு ஒரு கண்டென்ட்டு கொடுக்கறதுக்கும் வயசுக்கும் சம்பந்தம் கிடையாது. அதை வந்து மறுபடியும் ஒரு தடவை இந்த படத்தோட வெற்றி வந்து எஸ் என் சாமி சாரோட வெற்றி வந்து வயசுக்கும் சிந்தனைக்கும் சம்பந்தம் கிடையாது, அது வேற இது வேறன்றதை நிகழ்த்தணும். இந்த படம் பார்க்கும்போதும் ஒரு நிறைய விஷயங்கள் வந்துட்டு நம்ம வந்து புதுசாக இருந்தது. அவர் சொன்ன அந்த விஷயங்கள் எல்லாமே எல்லாம் தாண்டி பிரியதர்ஷன் சார் இருந்த மேடையில் எல்லாரும் சொன்னாங்க, சித்ரா லட்சுமணன் சார் சொன்னார், தம்பிராமி சார் சொன்னாங்க. இந்த மேடையில் நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து அமைகிறதுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த எங்களுடைய எழுத்தாளர் சங்கத்துடைய இணை செயலாளர் பிரபாகர் சார் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து எஸ் என் சாமி சார்களுக்கு வாழ்த்த வயதில்லை, வணங்குகிறேன். இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையணும், வெற்றி அடையும், இது என்னோட நம்பிக்கை. நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். இவ்வளோ பெரிய சாதனையாளர்கள் இருக்கிற அந்த மேடையில் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு நன்றி பிரபாகர் சாருக்கும் நம்பி அவர்களுக்கும். எஸ் என் சுவாமி சார், நம்ம அஜயன் பாலா சார் சொன்ன மாதிரி நான் சென்னைக்கு வந்த புதுசில் சபையர் தேட்டரில் வந்து முந்நூறாவது நாள் நான் பார்த்த சிபிஐ டைரி குறிப்பு. மதுரைக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கிராமத்துலேருந்து வந்த எனக்கு அது ரொம்ப அந்த படத்தில் வந்து இன்வெஸ்டிகேஷன், அதுக்காக அந்த கதாநாயகனுடைய கதாபாத்திரத்தையும் அவங்களுடைய அந்த திரைக்கதையும் ரொம்ப புதுசாக இருந்தது. அதுக்கப்புறம் ஐயாவோட நிறைய படங்கள் பார்த்துருக்கேன். அவங்க எண்பதாவது வயதில் வந்து முதல் படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காங்க. அது எப்படி இருக்குன்னு சாரி எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு வயசில் வந்து யாரோ சொன்னாங்க, நம்ம இயக்குனர் சாதிக்கிறதுக்கு வந்து வயது ஒரு தடையே கிடையாது, எந்த வயதிலும் சாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. முக்கியமாக இங்கே நம்ம சித்ரா லக்ஷ்மண் சாருக்கு ஒரு சின்ன வேண்டுகோள் என்னென்னா, சமீபத்தில் அவர் வந்து ஐயா கலைஞானம் அவர்களை வந்து பேட்டி எடுத்திருந்தாங்க. அந்த பேட்டியெல்லாம் பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுகள்லேருந்து தொடர்ச்சியாக அவர் செய்த சினிமாக்கள், அவர் எழுதின கதைகளை பற்றிலாம் சொல்கிறாங்க.
நம்ம S.N சுவாமி சாரையும் அதே மாதிரி அவர் ஒரு பேட்டி எடுக்கணும். அவங்களுடைய அறுபத்தோரு படங்களையும் பற்றின விஷயங்களும் அந்த படங்களில் அவங்களுக்கு கிடைச்ச அனுபவங்களையும் அதோட வெற்றிகளையும் எங்களுக்காக வந்து அவங்க சொல்லணும்னு சித்ரா லட்சுமணன் சார்கிட்ட வந்து ஒரு வேண்டுகோள் வச்சுக்கிறேன். நான் பொதுவாக வந்து இங்கே இருக்கிற எல்லாரும் வந்து கொஞ்சம் பக்திமான்கள், நான் நாங்களாம் வந்து கொஞ்சம் தீவிரமான நாத்திக கருத்துக்கள் கொண்டவர்கள். இந்த படத்தில் வந்து நாத்திகவாதியாக இருந்தாலும் எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு கருத்து, எங்களுக்கு ஒரு பிடிச்ச கருத்து என்னென்னா, நல்லது செய்யுங்க, நீங்கள் விதியவே வெல்லலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தை அழுத்தமாக சொல்லியிருக்காரு. அதை அதுக்காக இந்த படம் வந்து நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றி அடையணும், அடையும். நன்றி.
சாமி சார், சாமியை காமிச்ச பிரபாகர் சார் மற்றும் மேடையில் இருக்கிற அனைவருக்கும் வணக்கம். இதுக்கு முன்னாடி பார்த்தா பொதுவாக நம்ம தமிழ் படங்களில் ஒரு கேரளாவில் போயிட்டு அங்கேருந்து ஒரு மாந்திரிகம் சொல்கிறதோ, இல்லை அங்கே ஒரு மந்திரவாதி சொல்கிறதோ, இல்லை அங்கே ஒரு ஜோசியத்தை சொல்கிறதோ, அதை வச்சு இங்கே ஒரு குடும்பத்தில் உட்காந்து பேசுகிறது, இந்த மாதிரி படங்கள்லாம் பார்த்ததுக்கு நடுவில் முதல் தடவையாக கேரளாவில் இருக்கிற ஒரு குடும்பம் தமிழ்நாட்டுக்கு வந்து இங்கே இருக்கிற வைத்தீஸ்வரன் கோயிலேருந்து ஓலைச்சுவடியை பார்த்துட்டு அதை வச்சு ஒரு ஸ்கிரிப்டுங்கிறது இதுவே ஒரு பெரிய ஒரு மாற்றமாக இருக்குது. ரெண்டாவதாக வந்து இன்றைக்கி வந்து உலக அளவில் பிரபலமாக இருக்கக்கூடிய விளங்கக்கூடிய இந்திய சினிமாக்கள் எடுத்துக்கிட்டால் வங்காள படங்களும் மலையாள படங்களும் தான். காரணம் என்னன்னு சொன்னால் இந்த ரெண்டு இடத்துல தான் எழுத்தாளர்களுக்கு இவ்வளோ பெரிய மரியாதை கொடுக்குறாங்க. அது ரொம்ப முக்கியம். இங்கே நம்ம அதை வந்து அந்த அளவுக்கு இல்லைங்கிறத நம்ம வந்து ஏற்றுக்க வேண்டிய ஒரு உண்மை. அப்படிப்பட்ட இந்த இடத்துல ஒரு சாமி சாரை நம்ம கூப்பிட்டு இன்னைக்கு அவர் இருக்கிற மேடையில் நம்ம எல்லாம் கலந்துக்கிற ஒரு பெரிய வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்கு. இதில் ரொம்ப ஒரு ஒரு ரைட்டராக இருக்கிறவர் ஒரு படம் டைரக்ட் பண்ணியிருக்காருன்னும் போது அதில் இருக்கிற ஒரு கேரக்டர்ஸ் எப்படி எப்படி யூஸ் பண்ணுறாருன்னு பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்ச சில விஷயங்கள் என்னன்னு சொன்னால், அந்த பொண்ணை வந்து என்கேஜ்மெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிரச்சனையாக நின்றுட்ட அந்த அட்வொகேட் கேரக்டரு, அந்த கேரக்டர் திருப்பி கொண்டு வரணும்னு அவசியமே இல்லை. அவர் ஒரு நெகட்டிவாகவே விட்டு போயிருக்கலாம். ஆனால் அந்த கேரக்டர் திருப்பி கொண்டு வந்து அதில் அவன் சொல்கிற அந்த விஷயங்கள், அந்த பொண்ணு நல்ல பொண்ணு, அந்த விஷயம் அந்த சொல்லி அது இன்னும் மேலும் அவனுக்கு ஒரு ஒரு விஷயத்த சொல்கிறதும், எனக்கு அந்த அந்த அட்வொகேட் புத்தி நான் அப்படி பண்ணிட்டேன்னு சொல்கிற விஷயங்கள், அந்த பீர்பால் வந்து இதுவும் கடந்து போகும்னு சொல்கிற அந்த கோட்ஸு, மேரி மாதா மூலமாக நமக்கு அந்த நம்பிக்கை விதைக்கக்கூடிய விஷயங்கள், இது எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்பவும், அதாவது ஒரு ஒரு ஸ்கிரிப்டை எந்த அளவுக்கு ஒருத்தர் ஒர்க் பண்ண முடியணும். அதுக்கப்புறம் அந்த அந்த அவருக்கு அந்த கடைசியில் வந்து அந்த மலேசியா விமானத்தில் அந்த பயணி மிஸ் ஆன விஷயங்கள் அந்த ப்ரூஃபோட. ஸோ இது வந்து என்னென்னா நமக்கு இவ்வளோ விஷயங்களை சொல்லி ஒரு மூட நம்பிக்கைகள்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அதையும் தாண்டி ஒரு ஆதாரப்பூர்வமாக ஒரு ஒரு ரைட்டர் இதை விட வந்து யாரும் வந்து ஒரு விஷயத்தை வந்து தன் தன்னுடைய ரைட்டிங்கை வந்து ப்ரூஃப் பண்ண முடியாதுங்கக்கூடிய ஒவ்வொரு கேரக்டர்ஸையும் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காரு. நிஜமாக அவர் ஒரு பெரிய லெஜண்ட்டுங்கிறது வந்து மேலும் மேலும் இந்த படத்தில் ஒவ்வொரு விஷயமா நமக்கு புரிய வச்சிருக்காரு.
இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். இன்னொரு விஷயம் என்னென்னா, எப்படி இன்றைக்கி மலையாள சினிமா வங்காள சினிமா இருக்கோ அதே மாதிரி தமிழ் சினிமாவிலையும் இங்கே இருக்கக்கூடிய எழுத்தாளர்களுக்கு நாம் மிகப்பெரிய கௌரவத்தை கொடுத்தா நாமளும் இந்திய அளவில் சிறந்த படங்கள் மேலும் மேலும் தரலான்றது கேட்டுக்கிட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்தெல்லாம் உண்மையிலே வயது இல்லை, வாய் இல்லை.
நன்றி.
ஏன்னா நான் ஐயா பார்க்க தான் வந்தேன். அதாவது நான் பதினேழு வயசில் எங்கள் மாமாவோட கேரளாவில் போய் துணி வியாபாரத்துக்கு ஏலம் போடுறதுக்காக போயிருந்தேன். ப்ளஸ் டூ எக்ஸாம் முடிச்சுட்டு காலேஜுக்கு சேர்ற ஒரு டூ மந்த்ஸ் ஏதாவது ஒர்க் பண்ணுவோம் ஃபீஸுக்காக சொல்லி. அப்போது திருவனந்தபுரம் டிஸ்ட்ரிக்டில் கிளிமானூர்னு ஒரு ஊர். அந்த கிளிமானூரில் ஒரு டூரிங் டாக்ஸ். அங்கே பில்லர்லாம் எப்படின்னா ஒரு பத்து தென்னை மரம், இந்த பக்கம் ஒரு அஞ்சு தென்னை மரம் இருக்கும், இந்த ஒரு அஞ்சு தென்னை மரம் இருக்கும், அது மேலே ஒரு கூரை, அதான் தேட்ரு. அந்த தேட்டரில் ஈவினிங் செவ்வாய்க்கிழமைன்னு நினைக்கிறேன், அது வந்து ஹாலிடேஸ் கிடையாது, சண்டேக்கு மறுநாளோ அதுக்கு மறுநாளோ ஈவினிங் ஷோ ஆறு மணி ஷோ ஃபுல்லுங்க அந்த தேட்ரு. அன்றைக்கி நான் போனப்போ நாற்பத்தஞ்சாவது நாளோ நாற்பத்தி ஆறாவது நாளோ பின் ட்ராப் சைலண்டில் படம் பார்க்குறாங்க, பின் ட்ராப் சைலண்டில் வெளில போகிறாங்க. அப்போ அடிப்பொடிங்கிற வார்த்தையெல்லாம் மலையாளத்தை கிடையவே கிடையாது. நன்னாய் நன்னாயிட்டு உண்டு நன்னாயிட்டேன். அப்போ தான் நான் மலையாளமே கற்றுக்க ஆரம்பித்தேன். மலையாளம் படிக்கிறது எழுதலாம் அந்த ரெண்டு மாதம் சினிமா போஸ்ட்டை பார்த்து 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 கற்றுக்க ஆரம்பித்தேன். அதில் மொதல் ஒரு சிபிஐ டைரி குறிப்பு, ஓன்னா இப்படி தான் இருக்கும், ரூன்னா இப்படி தான் இருக்கும், டான்னா இப்படி தான் இருக்கும். நான் மலையாளத்தை வந்து நான் மலையாளம் வாய்க்கணும் கேட்டேன். அப்பையிலேருந்து இப்போ லேட்டஸ்ட்டாக நெட்ஃப்ளிக்ஸில் வந்து சிபிஐ டைரி பார்ட் ஃபைவ் பார்த்தேன். நான் எல்லா பாட்டையும் பார்த்துருக்கேன். முக்கியமாக ஐயாவை பார்க்கணுக்கு ரொம்ப நாள் கனவு. எப்படி இருப்பார், சீக்கிரட்டான படங்கள் எடுக்கிறார், ரொம்ப மைக்ரோ சிந்தனையாக இருக்கேன், மேக்ரோ சிந்தனை இல்லாமல் எல்லாம் மைக்ரோ நுனிப்புல் மேய்வாங்க. ஆனால் ரொம்ப நுணுக்கமாக பண்ணுறாரு, எப்படி பண்ணுறாருன்னு புரியல. அது கேரளா, அதாவது கேரளாவில் ஃபெசிலிட்டிஸ் ரொம்ப கம்மி, இப்போ தான் அதிகம். அந்த காலத்தில் வந்து லைட் ஸ்டாம்பே எப்படி இருக்குன்னா ஒரு ஏதாவது ஒரு பனை மரத்துலையோ இல்லை ஒரு தென்னை மரத்துலையோ தான் வச்சுருப்பாங்க. அப்படி ஒரு ஊர், ஒரு வில்லேஜில் ஒரே ஒரு குண்டு பல் பெரியும். அந்த எல்லாமே நான் கேரளாவில் பார்த்துருக்கேன். அப்போவே பெரிய ரைட்டர். எப்படி இந்த சிந்தனை வந்ததுன்னு பார்த்தா எல்லா இடத்துலையுமே புக்கு கிடைக்கும் தெரியுமா? ஸோ புத்தகம் வாசிப்பது எவ்வளோ பெரிய அருமையான விஷயங்கிறது. இப்போ சிதம்பரத்தில் ஓலைச்சுவடியை பார்த்து ஒரு கதை சீன் பண்ணியிருக்காங்க. அங்கே நாடி ஜோதிடம் ஃபேமஸ் அப்படின்னா சிதம்பரத்தில் நாடி ஜோதிடம் நமக்கு நமக்கு நமக்கே தெரியாது, பல பேருக்கு தெரியாது. ஆனால் கேரளாவில் ஒருத்தருக்கு தெரியுதுன்னா தேடி கண்டுபிடிச்சு புத்தகங்களை வாசிக்கிற தன்மை இருந்தால் எப்பேற்பட்டவனும் மிக சிறந்த படப்படையாகிறது. ஒரே உதாரணம் எஸ் என் சுவாமி ஐயா அவர்கள். ஸோ நாம் என்ன பண்ணோம், அவர் எழுபத்தி ரெண்டு வயசுல ஃபர்ஸ்ட் படம் டைரக்ட் பண்ணார், பெரிய சாதனை. எழுபத்தி ரெண்டு வயசுல ஃபர்ஸ்ட் படம் டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஆனால் இத்தனை படத்துக்கு கதை கொடுத்தவர் எழுபத்தி ரெண்டாவது படத்தை நம்ம டைரக்ட் பண்ண போகிறோம், எப்பேற்பட்ட கதை எடுக்கணும்னு அவர் எவ்வளோ தீவிரமாக சிந்திச்சிருப்பார். அதே சிந்தனை நாற்பது வயசானாவே இனிமேல் படம் கிடைக்காது, யூத்துக்கு தான் படம் கொடுக்குறாங்க, நம்மளாம் உருவத்தை பார்த்தா நம்மகிட்ட கதையை கேட்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு அவல நிலை நம்ம தமிழ் சினிமாவில் பல பேர்ட்ட அந்த மனசில் இருக்குது. அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஜனநாதன் சார் ஒரு எக்ஸாம்பிள் போதும், மிகப்பெரிய உதாரணம். ஐம்பது வயசுல ஃபர்ஸ்ட் படம் டைரக்ட் பண்ணார், இயற்கையான ஒரு படம். அதனால எஸ் என் ஐயா சுவாமி ஐயா பார்த்து எப்பவும் கதை சொல்ல, நம்ம சொல்ற கதை நம்ம படம் பண்ணி ஆகணும் கண்டிஷன் ஏற்படுத்துறதுக்கு ஒரு நம்ம கதை பண்ணா ஐயா மாதிரி எந்த வயசுலையும் சாதிக்கலாம். ஐயா பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷம். இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு பண்ணி எங்களுடைய தென்னிந்திய திரைப்பட எழுத்தாளர் சங்கத்தின் இணைச் செயலாளர் லயன் பிரபாகரன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
வணக்கம்.
நான் இந்த ஃபிலிமோட தீம் மெசேஜ் என்ன சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். Believe in you. அது சும்மா சொன்னதல்ல, அது ஒரு வாக்கல்ல, அது ஒரு சயின்ஸ். அந்த சயின்ஸு எனக்கு எப்படி தோணுச்சுன்னா, நான் கொஞ்சம் வருஷம் முன்னாடி ஒரு ஆர்டிக்கிள் படித்தேன். இங்கிலாந்தில் நிறைய சயின்டிஸ்ட்டு, டாக்டர்ஸ் எல்லாமே கலந்து நம்ம போடியில் இருக்கிற ஒரு சின்ன பார்ட்டு, கோடானு கோடி பாடி பார்ட்ஸில் ஒரு பார்ட்டு ஒரிஜினலாக எப்படி பண்ண முடியும் அதுக்காக ஆராய்ச்சி பண்ணாங்க. ஏழு வருஷம் ஆராய்ச்சி பண்ணாங்க. எவ்வளவோ க்ரோர்ஸ் ஆஃப் ருபீஸ் அதுக்கு வேண்டி இன்வெஸ்ட் பண்ணாங்க. ஏழு வருஷம் முடிஞ்சு அவங்களுக்கு முடியாது, பண்ண முடியாதுன்னு நினச்சி நிறுத்திட்டாங்க. அந்த இத்தனை ஆளுகள், சயின்டிஸ்ட்டும் அவங்களும் டாக்டர்ஸும் எல்லாரும் சேர்ந்து முடியாத ஒரு காரியம் நம்ம போலும் தெரியாமல் நம்ம அந்த அம்மாவோட வயிற்றுக்குள்ளே நம்மளால் பண்ண முடியும்னா அதுக்கு மேலே ஒரு ஒன்றும் கிடையாது. அந்த நம்பிக்கை நமக்கு இருந்தால் மட்டும் போதும். அந்த நம்பிக்கை இல்லாத அந்த லோகத்துக்கு பிரச்சனை. நம்ம எதெல்லாமோ நினச்சிட்டு இருக்கிறதெல்லாம் பொய்ன்னு இருந்து ஒரு நினைப்பு நம்மளை மாற்றி விடும். மூவாயிரம் கிலோமீட்டர் பைப் லைன் இருக்குது பாடிக்குள்ளே, பல மாதிரி விஷயங்கள் ட்ராவல் பண்ணுறதுக்கு. இது எப்படி பத்து மாதம் உண்டாக்க முடியும்? அப்போ இந்த மாதிரி நமக்கு முன்னாலேயே ப்ரூஃப் இருக்குது, அதுவும் சாலிட் ப்ரூஃப், ஒரு டவுட் இல்லாத ப்ரூஃப். அப்போ அந்த ப்ரூஃப் இருக்கும்போது அந்த இருக்கிற நம்பிக்கை ரொம்ப மஸ்ட். நம்மளால் முடியும், உன்னால் முடியும் தம்பி, இல்லையா? இப்போ அந்த நம்பிக்கை இருந்தால் எழுத்தாளர்களுக்கு ரொம்ப சகாயமாகும். ஏன்னா அவங்க தான் இந்த சொசைட்டிக்கு சேஞ்சுக்கான விஷயங்கள் கொடுக்குறவங்க எழுத்தாளர்கள். அது கிடைக்காதனால தான் செய்ததே பின்னியும் பின்னியும் திருப்பி திருப்பி நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எல்லாருக்கும் என்னோட மெசேஜ் என்ன, நீங்கள் உங்களை நம்பணும், உங்களால் முடியும். எப்படி முடியும் கேட்கக்கூடாது, பண்ண முடியுமோ கேட்கக்கூடாது, முடியும்னா முடியும், அவ்வளோ. இதில் நான் நம்ம சொசைட்டியில் எல்லா கேரக்டருக்கும் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன். இது யாரோட தப்பு சரியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இல்லை இல்லை, அவன் செய்தது சரி இவன் செய்தது தப்பு இல்லை ஒன்றுமே கிடையாது. பட் ப்ரோக்ரஸ் நினைக்க க்ரோத் மைண்டு சொல்லுவாங்க. க்ரோத் மைண்டு வேண்டவங்களுக்கு அந்த மாதிரி சிந்திக்கிறனால முடியும். பஸ் அதுக்கு என்ன காரணம், அதோட அனாலிசிஸுக்கு ஒன்றும் போகக்கூடாது. அது அந்த நம்பிக்கை ஒரு ஸ்ட்ராங்காக வரத்துக்கு டைம் எடுக்கும். இருந்தாலும் என்னைக்கு வந்தாலும் உங்களுக்கு success. That's all. Thank you.